ஐம்பது பேக் ஐம்பது ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாய். ஹேண்ட் பேக் ஐம்பது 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 ஐம்பது. பேக் ஐம்பது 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 ஐம்பது. ஓடியா பேக் ஐம்பது, ஹேண்ட் பேக் ஐம்பது.
நூற்றி நாற்பது ரூபா.
ஆமாம், நூற்றம்பது நினைச்சிடக்கூடாது, வெறும் ஐம்பது.
நூற்றி நாற்பது.
வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது. பேக் ஐம்பது. பேபி பேக் ஐம்பது ஐம்பது ஐம்பது. பேபி பேக் வெறும் ஐம்பது. பேபி ஹேண்ட் பேக் வெறும் ஐம்பது ரூபா. நூற்றம்பது கிடையாது, பேக் ஐம்பது.
அண்ணா ரெண்டு பேப்பர் தரேங்க.
நான் தரேங்க.
தேங்காய் இருபது ரூபாய்க்கு பழையாப்பழம் தருது.
வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது, பேக் ஐம்பது.
பலாப்பழம் வாங்கினேன், நல்லாவே இல்லை. நல்லா
நல்லா இல்லையா? அது இப்போ சீசன் இல்லைல்ல, பலாப்பழம் சீசன் இருக்கும்.
நல்லா இருக்கு.
ஆமாம், இப்போ வந்து எங்கே வெயில் அடித்தாதான் பலாப்பழம் வரும்.
போட்டு கொடுமா அண்ணா.
ஆ, நாற்பது ரூபாய் ரெண்டு சிப்பு தான் வரும்.
ஆ ஆ ஆ
பேக்கு வராது. பேக்கு தைக்கிற ஆளே இந்த ஆள்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். நான் இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா கேட்க ஆரம்பிச்சு அவ்வளோ கூடி ஒரு பேக்.
எல்லாரும் பார்த்துட்டு போறாங்க. நான் வாங்குறது மூணு பேர் நிற்கிறேன்.
அவர் சண்டைக்கு வர்றாரு. இவருக்கு தான் அந்த ஐம்பது ரூபாயில விற்று வச்சிருக்காரு.
எல்லாரும் பார்த்துட்டு தானே போறாங்க.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் வருவாங்க. பார்த்துட்டு போகிறதுக்கு தானே கடை போட்டிருக்கு. வியாபாரம் பண்ணுறதுக்கு பெறவாட்டில் பண்ணணும். சாயந்தரம் சாயந்தரம் போல வியாபாரம் பண்ணணும். ஆறு மணிக்கு மேலே தான் வியாபாரம். இப்போ எல்லாரும் பார்க்குறதுக்குலாம் வச்சிருக்கு. வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது. ஆமாம், நூற்றம்பது நினைச்சிடக்கூடாது, வெறும் ஐம்பது. ரெண்டு சிப்பு வைக்கிற அளவுக்கு பேக். ரெண்டு சிப்பு வைக்க சொல்லி பாருங்க போய். இந்த பேக்கு வைக்க நீ நீ
நல்லா தைக்கணும்னா
ஆ, ஆனால் ஒன்றும் தைக்க தொங்க உடனே எடுக்கணும். அதை என்ன செய்ய போகிறோம்? வெளியே வரும்போது கையில் எடுக்கணும். வீட்டில் போனோடனே ஆணியில் தொங்க விடணும். வெறும் ஐம்பது. நான் என்ன மற்ற மற்ற மாதிரி ஓயாமல் அதை போட போகிறோம்.
தோல்ல போடுதாப்பா. தாத்தா பாய் தாத்தா, கையில தோல்ல போட முடியாது.
ஆ, அது போட முடியாது. என்ன பண்ணணும்? அது ரொம்ப கஷ்டம். ஐம்பது பேக் ஐம்பது. ஹேண்ட் பேக் வெறும் ஐம்பது ரூபா. நம்ம நூற்றம்பது ரூபா நினைச்சிடக்கூடாது, ஐம்பது. டாக் பேக் ஐம்பது.
எடுங்க, ஒரு கலர் இல்லல.
இதைத்தான் வாங்கி எல்லாரும் டாக் கலர் போடுற கலர் தான் போகணும். எல்லாரும் டாக் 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 டாக். ஓடியா ஓடியா பேக் ஐம்பது. எந்த கடை ரொம்ப வெறும் ஐம்பது ரூபா. பேக் ஐம்பது.
நூற்றி நாற்பது ரூபாயா?
பேப்பரை எடுத்துருவோம்ல, பேப்பரை எடுத்துட்டு தான் தருவோம்.
நல்ல ஐடியாவா இருக்கு.
பேப்பரை எடுத்துட்டு தானே கொடுப்போம்.
வாய் நல்ல ஐடியா.
ஒரு கிலோ பேப்பர் நாற்பது ரூபா, மூணு கிலோ பேப்பர் வைக்கணும்.
யார் வைக்க சொன்னா?
வைக்கலன்னா நல்லா இருக்காது பார்க்க. வயிறு பைத்த பிள்ளை மாதிரி இருக்கும். இதுனா வயிறு நிறைஞ்ச பிள்ளை மாதிரி இருக்கும். வெறும் ஒன்பது, வெறும் ஒன்பது, பேக் ஒன்பது.
ஐடியாவா வியாபாரம் பண்ணுவீங்க?
என்ன செய்ய, வயிற்று குழம்பு ஓட்ட வேண்டாம்.
கடவுள் படுத்துட்டாங்க.
ஆ, பண்ணித்தானே ஆகணும். பத்தலைன்னாக்கா சாப்பிட முடியுமா? வயிறு பசிக்குன்னு சொன்னாதான் சாப்பிடலாம்.
எல்லாமே உள்ள வச்சுக்கணும்.
வச்சுக்கிறேன், சிம்பிளாக வச்சுருக்கேன். எதுவும் கீழே விடாம சேஃப்டிக்காக ஜிப்பை போட்டு மூடி வச்சுக்கோங்க. பையனா இப்படியுமோ இப்படியுமோ ஏதாச்சும் அனுப்பிதான் இது அப்படியே வீட்டுக்குள்ளே போயிட்டு அதுதான் இதான் கிடக்கு.
தோல் போடுறது மாதிரி இருக்குல்ல தாத்தா. தோல்ல போடுறது மாதிரினா அழகா நீட்டா இருக்கும்.
நம்ம எப்பமா தானே தோலில் போகணும், வாழ்க்கை கையில் கையை வச்சுட்டு
யாரும் சின்னதாக பார்க்கத்தான் நம்ம தான் கையில வச்சா கிழிப்பாங்க.
அதெல்லாம் தெரியும். தாத்தா கொண்டு போகிறாங்கன்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டுக்காரன் மாதிரி இருக்க ஸ்டைலுமா.
சாப்பாடு டிஃபன் வச்சுக்கோங்க.
ஆமாம், என்ன உலகம்.
சின்ன டிஃபனு, சின்னவங்க டிஃபனு.
ஆ, சின்ன நமக்கு அதுக்கு மேலே வெளியே போகணும் வயிறு பசிக்காது. வீட்டில் இருந்தாலும் நிறைய சாப்பிட தெரியும். வெளியே போகும்போது சாப்பிட தோணாது. வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது, பேக் ஐம்பது. ஓடியா ஐம்பது ஐம்பது, ஹேண்ட் பேக் ஐம்பது. இதுனா அதுக்கான சோறு போட்டுக்கலாம். பேக் ஐம்பது ஐம்பது. வேற என்ன செய்ய? விற்கிறது ஏதாவது சும்மா இருக்கிறதுக்கு வீட்டுக்கு வரலாம். வீட்டிலே ஆமாம், வீட்டிலே உட்காந்துட்டு இருந்தா யாரும் சாயா குடிக்க வீட்டுக்காரர் வெளியே போயிருந்தா சாயா குடிக்க ஓயாம போயிட்டு கேட்டுட்டு கேட்டால் இந்த மாதிரி இடத்துக்கு வந்தாலும் இந்த கூலி ஆகாரியாவது இறக்கப்பட்டு ஒரு பத்து ஐம்பது ரூபா தருவார் சாயா குடிக்க.
சும்மா இருக்கா?
வெறும் அதான் நல்லா இருக்கு ரோடு. வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது, பேக் ஐம்பது.
நல்லா பிறக்கணும்.
ம், நாலு வருஷம் கேரண்டி, நாலு வருஷம் கேரண்டி.
ஏமாத்தி கொடுத்தாருன்னா இந்த ஏரியா நான் கண்டுபிடிச்ச ஏரியா தான்.
இந்த பேக் இப்போ இந்த பேக் இப்போ கையில் எடுத்த நேரத்துக்கு பணம் வந்து இன்னும் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வாக்கு நான் சொல்லலை, வாங்கிட்டு போன ஆட்கள் தெரியும். கடவுள் சாட்சியாக போய் சொல்லுங்க. ஆமாம், வாங்கிட்டு போன ஆள் இருக்கு, கொடுப்பேன். பேக்கை வச்சிருந்தோம்மா கேட்டுக்கிட்டே இருக்குமா. வீட்டில் கொடுத்துருந்தா இப்போ பேக்கை கொண்டு போனோம் தெரியுமா? அவன் அதில் வைக்கிறது மறந்துடுவோம்ல. என்னைக்காவது அவசரத்துக்கு தூக்கிட்டு ஓடலாம். வீட்டில் வச்சிருந்தா உடனே உடனே எடுப்போம். பேக்கில் போட்டால் மறந்து. ஐம்பது ஐம்பது ஐம்பது, பேக் ஐம்பது.
உள்ளே
நம்ம லைனிங் லைனிங் வச்சாலும் ஐம்பது ஐம்பது. இந்த வருஷத்துக்கு வச்சிருக்க ஆள்லாம்
பதனமா வச்சு வெளியே மட்டும்
ஏ அப்பா பேக்கோட ஆள் எல்லாத்துக்கும்
கடையில் வேலைக்கு போனாலும் நீட்டா இருக்கும்
பார்த்தீங்களா? ஒரு சின்ன டிஃபனை தூக்கி உள்ள போட்டு
சாப்பாடு.
ஐம்பது ஐம்பது ஐம்பது, பேக் ஐம்பது.
வேலைக்கு போறேன், டிஃபன் தான் உள்ள வச்சு அப்படியே
அதான் அந்த பெருக்கி எடுக்க வேண்டியதானே.
இதா
ம், அவங்க சைஸ் பத்தாக்கலாம்.
எல்லாம் ஒரே டைப்.
ஆமாம், இல்லை பார்த்தாலே தெரியும்
இது சரி.
உங்களுக்கு எதுவும் ஆசைப்பட்டது
உங்களுக்கு எதுனாலும் ஒன்று எடுக்க ரூபாய்.
எதை வேணாலும் அது எச்சரிக்கை எல்லாத்தையும் உள்ள இருக்கும்.
அது இல்லை, கால் கிலோ சொன்னாங்க.
பார்த்தா அதுக்கு நல்ல நல்ல கலராக இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ பாருங்க, கலர் காமிங்கண்ணே. வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது, பேக் ஐம்பது. ஆமாம், நூற்றம்பதுலாம் கிடையாது, வெறும் ஐம்பது.
எதை எடுக்கணும் நல்ல கலர் இருக்கா?
வாட்ஸ்அப் இருந்தால் அனுப்பி காட்டுவோமா? இந்த
நூறு நூற்றம்பது ரூபா.
வீட்டுக்காரெல்லாம் இல்லை,
ஆயாச்சும்
இதுக்கு கால் கிலோ வேணுமா, அரை கிலோ வேணுமா?
ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பூரா வீட்டுக்காரர்
எதுன்னு கட்டி கட்டலாம்.
பூ நல்லா தாங்க இருக்கு.
ஆ,
இல்லை, நீங்கள் என்ன கால் கிலோ சொன்னீங்க, நான் அந்த அரை கிலோ சொன்னா சரி, அதை மறுபடியும்
அவ்வளோதான்,
போட முடியாது.
போடு.
போட முடியாது. அதான் சொல்லுவேன், காலையில் சொல்லுவேன். அதுக்கு வேறு வேற வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது, பேக் ஐம்பது.
வெளியே கேட்ட பாருங்க,
எனக்கு பிடிச்சது அது
உங்கதாக்கா நீங்க தான் வியாபாரி, உங்களுக்கு தானே தெரியும்.
ஓகே,
அது முந்நூறுவா தான் போடுங்க, அவரே போட்டு முந்நூறுவா தான் போடுங்க.
நல்லா இருக்கும் துணி பழக்கம்.
நான் எனக்கு ஒரு கிலோ ஆர்டர் இருந்துச்சு.
இது கலர் லேசா நல்லா இல்லை.
ஆ, கொஞ்சம் வாய்ப்பில்
இது
பார்க்கலாம். அது
பேக் ஐம்பது,
நான் எனக்கு ஒரு கிலோ ஆர்டர் இருந்துச்சு, அதை எடுத்து நான்
பேபி பேக் ஐம்பது.
ஆ
அது அதான் முந்நூறு முந்நூறு
கலர் அப்படி தெரியும். கவரா கவரா
வெயில் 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 வெயில்
எனக்கே பார்த்தா அரை கிலோ
அது வெயில் கலர் ஷைனிங்காக
பத்தாயிரம் இருக்கு. நான்
லைட்டு போட்டா லைட்டை கட்டினா பளிச்சு
இருக்கும். எல்சிடியில் கொண்டு போனால் பளபளன்னு வெட்டும் பேக்கு. வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது, நூற்றம்பது நினைச்சிடக்கூடாது. சும்மா எல்லாம் அப்படிதான்.
இது மட்டும் எதுக்கு போங்க, இது மட்டும் வேணும்.
பேக்கு பிடிச்சி பார்த்து பிடிச்சி என்ன பண்ண போகிறோம்? குழந்தைகளுக்கு சின்ன டிஃபன் பாக்ஸ் கூட வச்சுக்கலாம். வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது, பேக் ஐம்பது, ஹேண்ட் பேக் ஐம்பது ரூபாய்.
தோலையும் போட்டுக்கலாம், தோலையும் போட்டுக்கலாம்.
ஆமாம்,
ஊதா கலர்.
மூணு போதுமா?
மூணு நூற்றம்பது ரூபாங்க.
மூணு போதுமா?
ஆ
ஐம்பது ஐம்பது, பேக் ஐம்பது.
ஏன்னா இதே டிப்பன் வச்சுக்கலாம்ல.
கிராஸாக வச்சு நேராக
ஊதா எடுங்க.
பேக்கு வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது.
ஆ பாருங்க, நான் ஒன்று வாங்கிட்டு போயிருக்கேன்.
இது இது மறந்தாப்புல கொதிக்க கொதிக்க வைப்போம். இது மறந்தாப்புல கொதிக்க கொதிக்க வச்சாலும் ஒன்றும் செய்யும்.
அது வந்து டீசெண்டாக இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஏ ஓடியா ஓடியா, பேக் ஐம்பது,
இது அது வாட்டு கிடக்கும்.
ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா.
இதுதான் தோட்ட போட்டுருக்கு.
ஏய் எழுபது கிராம் எல்லாம் வசதியாக இருக்கும். ஆமாம், வெறும் ஐம்பது ரூபா பேக்கு. நூற்றம்பது நினச்சிட்டு வீட்டுக்கு போயிடக்கூடாது. பேக்கு வெறும் ஐம்பது ரூபா. நூறு நூற்றம்பது பேக்கு புக்கு பார்த்து புக்கு போகணும், துணி பார்த்து நல்லா போடணும்.
துணி நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு.
பெருசாக இருக்கு. பெரிய துணி. வெறும் ஐம்பது ஐம்பது பேக்கு ஐம்பது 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 ஐம்பது. அது கலர் நிறைய கிடந்தா அப்படி தான் போடணும். ஒரே கலராக போடணும்.
ஒரே இல்லைன்னா டக்குனு தூக்கி போயிடலாம்.
அதான் ஒரே கலராக போடணும். நிறைய கலர் போட்டால் கலர் கன்ஃபியூஸ் ஆகும்.
ஆ, இது ரொம்ப இதா இருக்கு கலரு.
வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது பேக் ஐம்பது.
சாயந்தரம் வர எழுபது கிராம்
நல்லா நல்லா இருக்காக்கா?
ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா பேக் ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது.
நல்லா இருக்கோ?
ஹேண்ட் பேக் ஐம்பது.
நல்லா இருக்கு.
ரைட் ஓகே, எனக்கு சரியா
கலரை தான் பாருங்க.
ஐம்பது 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 ஐம்பது. ஆ
எனக்கு மட்டும் ஏன் கலர் அமையல?
ஆ கலரு நிறைய கலரை பார்த்தா அப்படிதான் தெரியும்.
ஆ,
ஒரே கலரை பார்த்தா தெரியும்.
இந்த கலர் ஒண்ணுதான் இருக்கு.
பேக் ஐம்பது. ஆமாம், எடுத்தாச்சா ஆமாம், அடுத்தாலும் ஐம்பது ரூபா எடுத்து இன்னொரு நாலு கலர் எடுத்து அடுத்த கலரு இல்லை பெரிய ஐநூறுரூவா கொடுத்துக்கிறோம் பேக்குக்கு.
இந்த கலர் ஒண்ணுதானே இருக்கு.
ஆமாம், அடுத்தால கலர் பார்த்தோம்னா மாற்றி போயிடுவோம். ஆமாம், ஐம்பது ஐம்பது ரூபா.
பெருசா இருந்தா சின்னோண்டு ஆயிடுச்சு.
ஆமாம், பேப்பர் எடுத்தாச்சுன்னா பேப்பர் எடுத்தால் வயிற்று முடிய மாதிரி நீங்கள் நம்ம வச்சுக்கோங்க. வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது பேக் ஐம்பது.
இந்த கலர்ல வேற இல்லையா?
இல்லை, இவ்வளோ நேரம் உங்கள் காலையில் தான் கிடக்குது.
நான் பார்க்கவே இல்லைல்ல.
வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது பேக் ஐம்பது
நல்லா இருக்காக்கா? நல்லா இல்லையா?
ஐம்பது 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 ஐம்பது.
இது நல்ல மாடலா இருக்கு.
வீட்டுக்காரரை கூப்பிட்டு உங்களுக்கு வேலை எடுக்க வீட்டுக்கு
வீட்டுக்காரன் செத்து போயிட்டான்.
போயிட்டா
வேற கலர் அது மாதிரியே பாருங்க.
ஏ ஓடியா, வெறும் ஐம்பது பேக் ஐம்பது
கூட எப்படி தான் கூட எப்படி தான் வரும் போகுது.
ஐம்பது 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 பேக் ஐம்பது பேக் ஐம்பது பேக் ஐம்பது.
அக்ரஹாரத்தில் கடை போடலாம்.
ஓடியா ஓடியா.
நல்லா இருக்கு.
ஐம்பது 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 ஐம்பது.
அதையும் பாருங்க. இது என்ன சின்னது?
ஐம்பது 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 பேக் ஐம்பது
ஒரு கூட பத்து ரூபா அவ்வளோ வேற அதிகமாக ஒன்றுமே கிடைக்காது.
டாட் பேக் ஐம்பது ரூபாய்.
எழுபது ரூபா அஞ்சு ரூபா எழுபது ரூபா
தாத்தா கொண்டு
ஆ தம்பிய மாட்டாங்க வாங்கிக்க. ரோஸு ஸ்டாக்கு அது பெருசு.
அப்படிலாம் வராது. நான் கூட பத்து ரூபா சீட்டு போகிறேன், வேற ஒன்றும் கிடைக்காது.
இது ஸ்டாக் இல்லை. இன்னொன்னா அதே கலர் ரோஸ் பெருசா.
அதிகமாக வச்சு விற்கவும் முடியாது.
வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது பேக் ஐம்பது.
நல்லா காட்டன்
கிரீன் இருக்குதா? அது இது ஒரே சேம். அது ரெண்டும் ஒரே கலர். ஐம்பது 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 பேக் ஐம்பது. கலர் தான் மாற்றுவாங்க.
அந்த அயரையும் பார்க்கல, அதையும் பார்க்கல.
ஒரு ஒரு கலராக மாற்றி மாற்றி வச்சுருவாங்க. வெறும் ஐம்பது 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 ஐம்பது.
ரெண்டு எடுத்து போட்டா மாத்தி மாத்தி ஆயிக்கிறோம்.
இதாங்க நூற்றம்பது. வெறும் ஐம்பது வெறும் எடுத்துட்டா பேப்பர்.
ஆ,
நான் வந்த எல்லாமே கூட்டம் வந்திருக்கு.
ஹேண்ட்பேக் வெறும் ஐம்பது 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 ஐம்பது
என்னோட உண்மையா இல்லையா? நம்ம ராசி
எப்போ தான் வாங்கி முடிப்பீங்க பார்ப்போம்.
இந்தா இதுல எடுக்கவா இதை எடுக்கவான்னு பாரு.
ஐம்பது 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 ஐம்பது. இருக்கும் பாருங்க. ஏம்மா நூறுரூவா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா சொல்லிட்டேனா?
ஆ கரெக்டு கரெக்ட்.
ஆ ஓகே.
நீங்களே மாற்றிக்கிட்டேரு.
ஆமாம் உள்ளே போடுங்க.
நான் நீ உண்மையே இரநூறுவா கையில்
கடவுள் பேரை சொல்லி கடவுள் பேரை சொல்லி பேக்குள்ள பிச்சு போடுங்க.
கொஞ்சம் பத்து ரூபா குறைச்சானா?
இது கடவுள் பேரை சொல்லி பேக்குள்ள முதல்ல போடுங்க.
ஆ ஆ
காசி விஸ்வநாதர் நிறைய பேரை ஆமாம் அள்ளி போட்டு அதில் சேர்ந்துரும்.
உழைச்சாத்தான் சேரும், சும்மா இருந்தா சேராது.
ஏறணும் முயற்சி பண்ணால் சேர்ந்துரும். ஏன் சேராது? என்னமே முயற்சி இருக்கணும். வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது. இன்னைக்கு என் ஜாதக பிரகாரம் இன்னைக்கு நிறைய பேசணும் உங்களுக்கு. சிம்மராசிக்கு
நிறையா
சிம்மராசிக்கு இன்னைக்கு ஜாதக பிரகாரம் நிறைய பேசணும் அப்படின்னு ஜாதகத்துல இத்தனைய பலன் இருக்கு.
நிறையா
தினத்தந்தியில போட்டு அதான் கரெக்டா இருக்கு.
நான் வந்த அப்படி வியாபாரம் ஓடிச்சு.
அந்த தினத்தந்தியில போட்டது தினத்தந்தியில போட்டது கரெக்ட்.
நம்ம ராசி அப்படி அடிக்கும். உண்மையா இல்லையா தாத்தா? நான் வரும்போது ஒத்தாலே இருந்துச்சா?
தினத்தந்தியில போட்டது கரெக்டா இருக்கு.
நான் வந்தப்பறம் எவ்வளோ பேருக்கு போயிருக்கு.
ஹேண்ட் பேக் வெறும் ஐம்பது. ஆமா நூற்றம்பது நினைச்சிட்டு போயிடக்கூடாது. அடுத்த அடுத்த வாரம் வரோம் வாங்க. டெய்லி வராதியா? நாங்கள் வா பத்து நாளைக்கு ஒருக்கா தான் வருவோம்.
அங்கே வேலை வெட்டி இல்லை.
டெய்லி எப்படி நாளைக்கு நாளைக்கு நாளை கழிச்சு சேரக்கூடாதுல.
இன்னைக்கு கடை லீவு வேலை, கடை லீவு தாத்தா.
சரி வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது.
நான் எங்க சூப்பர் மார்க்கெட்டில் வேலை பார்த்தேன்.
நான் வந்துடுவேன் இருந்தாலும் வரமாட்டேன். டெய்லி கூப்பிட்டேன். எனக்கு வேலை இருக்குங்க.
போத்தி சவுளிக்கிறக்கா அதுக்கு மார்க்கெட் இருக்கா, அங்கே வேலை பார்ப்பேன்.
ஆமாம் ஆமாம் பரவாயில்ல. அப்போ சம்பளம் நிறைய
ஆ இரநூறுக்குள்ள கிடையாது, எப்படினாலும் வாங்கிக்கணும்.
மாத சம்பளம்னா டெய்லி
தாத்தா நல்ல பேக்கானு பார்த்து கொடுங்க.
ஐம்பது. சும்மா சூப்பராக இருக்கு. கொண்டு போனால் யார்ட்டா கொடுத்தா எழுபது ரூபா வந்துடும். இருபது ரூபா லாபம். ஆமாம் வாங்கிட்டு போயிருக்காவோ. அப்போதான் வந்து வாங்கிட்டு போன ஆளு சொல்லி நான் எனக்குன்னு ஒன்று வாங்கிட்டு போனேன்யா, அங்கே போனான்னு வந்து எனக்கு இருக்கட்டும், நீ தான் தென்காசிக்கு டெய்லி நான் பார்த்து தான் தந்திருக்கேன்.
நாளை பாருங்க தாத்தா, பார்த்து தாங்க தாத்தா. நான் வரமாட்டேன், பார்த்து பாருங்க.
இப்போ ஒரு வாரமே கூட்டம்
அதெல்லாம் ஒன்றும் சொல்றாங்க.
அது லைனிங்
சரி.
அது லைனிங்கில் அடிச்சிருக்கோம் மேலே. அது இல்லாமல் துணி வைக்கிறது, உள்ளே வந்து புக்கு வைக்கிறது. கொஞ்சம் துணி இருந்தாலும் ஆமாம், அம்மா கலர் இதுதான் கலர்.
பேரு
அது ஜம்மு எப்படி கலர் பண்ணுறது?
எனக்கு ஒண்ணுக்கு ஆகாது.
ஸ்டார் இது ரெண்டு ஸ்டார் போட்டு இது ரெண்டு ஸ்டார் அடிச்சு ஆ எப்படி அம்சமாக கரெக்டாக மாட்டணும். வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது. இந்த ஆளு கூட இந்த ஆளு கூட இவ்வளோ காலம் இருக்காரு, பேக்கு மாற்ற தெரியல. இவ்வளோ காலம் இருக்காரு, பேக்கு மாற்ற. ஆமாம், இது ஓடியா ஐம்பது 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 ஐம்பது.
எடுத்து வந்து எடுத்து
அள்ளி முந்நூறுரூவா அள்ளி முந்நூறுரூவா கிலோ மூணாயிரம் ரூபாய்.
ஆமாங்க, முழு மனசோட இருக்கணும். பணம் தேரும். வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது. இதை
அது
போகணும், எனக்கு போகணும். இது வந்தால் தான் ஆள் வரும்.
என்ன
பொடி பேக்கு, இந்த பொடி பேக்கு தான் ரொம்ப மரியாதை.
ஏன் அப்படி
நம்ம சில பேருக்கு வந்து சின்னது போதுங்க, அவ்வளோ வீட்டில் பேக்கு நிறைய இருக்குது, வெளியே கொண்டு போகிறது கையில் கொண்டு போகிறதுக்கு பேக் வாங்குங்க. அதெல்லாம் ஆ இதில் தான் ஒரு சேலை சட்டை, ஒரு சேலை சட்டை வச்சுட்டு ஒரு தண்ணி ஒரு தண்ணி பாட்டிலையும் வச்சுக்கிட்டு நேராக திருச்செந்தூருக்கு தென்காசிலேருந்து போயிடுவாங்க.
இல்லை, ஒரு ட்ரெஸ் வச்சுக்கிறோம். வெளியூருக்கு வெளியூருக்கு போகிறதா இருந்தால் ட்ரெஸ்ஸும் வச்சுக்கிறேன். சட்டை அங்கே கையில் வச்சுக்கோ, வியாபாரம் இதே கையில் வச்சுக்கோ.
வெறும் ஐம்பது, பேக் ஐம்பது,
அங்கே எதுவுமே இல்லையே. ஆமாம், நேற்று ஃபோன் பண்ணாங்க. நானும்
ஹேண்ட் பேக் ஐம்பது ஐம்பது ஐம்பது.
என்ன பண்ணிட்டு இருக்காங்க கருப்பு?
நான் வந்த ராசி தான் வித்துருக்கு.
ஆமாம், இந்த விற்கும்
நான் விற்கிறது தான் நிற்கேன்.
ஆமாம்மா,
அஞ்சரை ஆறு மணி வரைக்கும் விற்கும். ஐம்பது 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 ஐம்பது.
என்ன நமக்கு எதுவும் இல்லையே.
நாங்களே இப்படி எல்லாம் செக் பண்ணி தான் பேப்பரை போடுவோம். வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது, பேக் ஐம்பது.
அதான் மூணு வித்துருக்கு பார்ப்போம்.
மேலே அடி, ஓ அது மேலே அடிச்சிருக்குமா? வெறும் ஐம்பது.
ஏமாத்தலாம் கூடாது. ஒன்றும் தெரியாத பிள்ளைகிட்ட
பஸ் ஸ்டாண்டுக்கு புது பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்கனவே வந்து ஐம்பது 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 ஐம்பது.
கவலைப்படாத. பத்து நிமிஷத்துல இதெல்லாம் வித்துரும்.
திரும்ப நான் எப்போதுமே எப்போதுமே மூணு மணிக்கு வந்துடுவேன்.
துணி துவை கொடுங்க, துணி துவை கொடுங்க தப்பு.
எப்போதுமே மூணு மணி வரைக்கும் தான் கடை, அதுக்கு மேலே கிடையாது.
மூணு அது மேலே கிடையாதோ.
மூணு மணியோட முடிஞ்சிடும்.
ஒரு ரூபாயை கொடுத்தா நிற்க, அப்புறம் கொடுக்காதுன்னு சொல்லிடக்கூடாது.
ஆமாம், அதில் ஓ எவ்வளோ கேட்டுக்காது.
நான் உங்களுக்கு நூறுரூவா தான் கொடுத்தேன். இது ஏன் உங்களை எனக்கு நூற்றம்பது ரூபா ஒரு தேரு. அது எனக்கு தேவையா?
எவ்வளோ உழைக்குது கேட்கலாம்.
சரி, அடுத்தவங்க காசு நமக்கு தேவையில்லை.
வெறும் ஐம்பது ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா.
என்ன உழைக்கிற காசே தங்க மாட்டேங்குது, அடுத்தவங்க காசு எதுக்கு?
சார் என்ன கொடுங்க. ஐம்பது ஐம்பது பேக் ஐம்பது,
வந்து
ஹேண்ட் பேக் வெறும் ஐம்பது. எல்லாம் அது ஒரே தான்.
கீழே இருக்கா வேண்டாமா?
கலரை பார்த்தா தெரிஞ்சிடும். ஐம்பது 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 பேக் ஐம்பது.
எனக்கு இதான் வேணும், வேற கலர் எடுக்க மாட்டேன். வேற கலர்லாம் எடுக்க வேற கலர் எனக்கு வேண்டாம். இது அவங்க தெரியாது.
ஐயோ
ஐம்பது வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது பேக் ஐம்பது.
இவ்வளவு தூரம் சும்மா கிடக்கு.
அது பெரிய அது பேக் வாங்குறது பேக் ஐம்பது.
அழுக்கு தான் தெரியாது.
ஆமாம், அழுக்கே தெரியாது. வீட்டில் கொண்டு போய் போட்டால் யாராவது தூக்கிடுவாங்க. உஷாராக பார்த்துக்கணும். ஆமாம், உனக்கு வேற வாங்கிக்க அப்படின்ட்டுவாங்க. எங்காச்சும் போகலாம், போய் வேற வாங்கிக்க காட்டுவாங்க. ஆமாம், கொடுத்துட வேண்டியதான். கொண்டு போமா. வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது பேக் ஐம்பது
டாட்டா
பேக் பேக் ஐம்பது.
என்ன
ஆமாம், அது லைனிங் அது வேற உள்ள அது எப்படி விடாது?
விடாதுல விடாதுல போட்டா
அது இல்லைன்னா ஜிப்பு வைக்க முடியாது.
நீங்களே பார்த்து சொல்லுங்க எப்படி ஒன்று.
ஆமாம், இதுவும் நல்லா தானே இருக்கு. பிரிக்க பிறகு என்ன ஆனால் கிளிக்காக இருக்குது எல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ வேலைக்கு போகிறதுனால எதுக்குனாலும் வெளியே பெருசு எடுத்துக்கலாம்ல.
அதெல்லாம் ஓட்டிட்டு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் இதை வச்சுக்கிட்டே வேலைக்கு போகணும்.
இதை பெருசு குவாலிட்டி போட்டுக்கலாம்னா வயசு
ஆமாம், அஞ்சு வருஷம்லாம் வைக்கக்கூடாது. மூணு மாதம் வச்சுட்டு வேறு வாங்கி கலரை மாற்றணும். ஒரே கலர் தான்,
மூணு மாதம் கேரண்டியா?
கலர் மாற்ற வந்துருங்க. வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது பேக் ஐம்பது.
நான் எடுத்துக்கிறேன்.
கலரை மாற்றிடணும். மூணு மாதத்துக்கு ஒருக்கா பேக்கை மாற்றிக்கிட்டே இருக்கும். வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது ஹேண்ட் பேக் ஐம்பது
வண்டியில் வச்சுக்க வேண்டாம். காசு
வணக்கம். லீவா டியூட்டியா?
ஹேண்ட் பேக் ஐம்பது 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 ஐம்பது.
கூடங்குளம் தான் லீவு.
ஓடியா வெறும் ஐம்பது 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 பேக் ஐம்பது.
ஆ ஸ்டாம்ப் டியூட்டியா? இன்னைக்கு சனிக்கிழமை. ஆமாம், இன்னைக்கு ஒர்க்கிங் டே இல்லை.
ஒரு ரூபா
அதான் இன்னைக்கு நான் நேற்றே வந்துட்டேன். நாளைக்கு வேறு புளியங்குடியில் போகணும்ல, அதனால இன்னைக்கு சொல்லிட்டேன்.
பணத்தை மறைச்சி எடுக்கிய நாங்கள் என்ன புடுங்க போகிறோம்?
நேற்றுக்கே சொல்லிட்டு கிளம்பிட்டேன்.
ஆனால் எடுக்கணும். பயப்படக்கூடாது,
மறக்கவே குறைவா.
லேடி வருதான் அன்னைக்கு. லேடி வந்து
பயப்படக்கூடாது.
நான் ஒரு நாளைக்கு இரநூறுவாய்க்கு வேலை, நூற்றம்பது ரூபாய்க்கு வேலைக்கு போகிறேன்.
பணத்தை எடுக்க வேலைக்கு நூற்றம்பது ரூபா. என்ன வேலை?
சனிக்கிழமை தானா சார்?
இவ்வளோ நேரம் இதுக்கு ஒரு பத்து ரூபா குறைச்சானே என்ன இது நாற்பது ரூபா நாற்பது ரூபா போடுன்னு சொல்லிட்டா.
ஆனாலும் நான் கையெழுத்தே இல்லைல்ல, அங்கெல்லாம் இருக்கு.
இல்லை இல்லை, என்ன வேலை?
நாளைக்கு வாரேன், இன்னொரு பை எடுக்க போகிறேன்.
நாற்பது ரூபா போடக்கூடாது, அறுபது ரூபா.
நான் இவன்கிட்ட சொன்னேன், நின்றுட்டு இவன்
பெருசுக்கு அறுபது ரூபா,
என்னது
போனாலும் உள்ள டெண்டர் போடணும்,
பெருசுக்கு அறுபது ரூபா.
வேலையா?
இப்படி வந்து
ஒன்னே விடுவேன்.
உங்களுக்கு தானே
பேசிக்கிட்டு இருக்கான்.
ஆ போடு, பத்து ரூபா குறைக்க மாட்டேன்
சரி வந்து நீ பார்த்துக்கலாம் விட்டுமா அப்படின்ட்டேன்.
கொண்டாங்க. ஐம்பது ரூபா, நூற்றி நூறுரூவா கொண்டாங்க.
அதான் அதனால் அப்புறம் ஒன்றும் இல்லை.
ஆ.
நூறுரூவாயை தந்து.